ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொன்னது ஜீவிதா, நாகலட்சுமி, பரிமளா. வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொன்னீங்கன்னா உங்களோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு நடத்தப்படும். எல்லாரும் கவனமா பார்த்து கரெக்டா பதில் சொல்லுங்க. Thank you. ஏய் தமிழு, என்னடி இன்னும் அழுதுகிட்டே இருக்க? ரோட்ல எல்லாரும் பாக்குறாங்கடி, எந்திரிடி. போடி, நான் வரல, போடி மலரு. என்ன தமிழ் இப்படி அடம் பிடிக்கிற சின்ன பிள்ளையாட்டம்? வாடி, அப்புறமா வந்து பாண்டியனை பார்க்கலாம். இல்ல மலரு, நான் வரல. அவர் பாவம் தெரியுமா, என்னதான் கடைசியா பார்த்துட்டு போனாரு. அவருக்கு இப்படி ஆயிடுச்சேடி, அவர் எப்படி இருக்கான்னு ஒரே ஒரு தடவை பார்க்கணும் மலரு. என்னடி பண்ணி தொலைறது? அந்த ஜோதியும் அந்த சனியை பிடிச்ச அவங்க அம்மா வந்தா நம்மள விடவே மாட்டுதே. என்ன பண்றது சொல்லு நீயே. என்ன கண்டிப்பா நினைச்சிட்டு இருப்பாருடி. அவர் மயக்கத்துல இருந்தாலும் என்னதான் நினைச்சிட்டு இருப்பாரு, எனக்கு தெரியும். நான் போய் பார்க்கலன்னா அவர் நொறுங்கியே போயிருவாருடி. நான் எப்படியாவது பார்க்கணும் மலரு. தமிழே, உங்க ஆத்தா வேற தேடுவாங்கடி, சொன்னா கேளுடி. மலரே, என்னால முடியாது மலரே, அவரை பார்க்காம என்னால வீட்டுக்கு போகவே முடியாது. அவர் எப்படி இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துட்டா போதும் மலரு, நான் நிம்மதியா இருப்பேன் மலரு. ஏதாவது பண்ணு மலரு. என்னடி இப்படி சொல்ற? உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. அந்த சனியை பிடிச்ச ஜோதி வேற உட்காந்துருக்கா யமனாட்டம். என்ன பண்றது? எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சுடி, எந்திரி வா போலாம். என்னடி யோசனை சொல்லுடி மலரு. நீ வா நான் சொல்றேன், முதல்ல போவோம், எந்திரி. கண்டிப்பா அவரை பார்க்க வைப்பியா மலரு? சொல்லு, அப்பதான் நான் வருவேன். பார்க்கலாம் வாடி, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அது நல்லபடியா முடியும். நீ சீக்கிரம் வா, எந்திரி. சரி மலரு, சரி மலரு வா. இருடி, ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். ஹலோ ராகினி, நான் சொல்றதை மட்டும் ஒரு இடத்துக்கு வந்து கொடுக்குறியாடி? ஆமா ஆமா ஆமா, உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன் என்னன்னு. கொஞ்சம் சீக்கிரம்டி. ஆ சரி. ஏ மலர், என்னடி பண்ற? ஏய் நீ எந்திரிச்சு வா, நான் சொல்றேன். யோ மாமோய், வர வர உன் அக்கா மவனுக்கும் அக்காவுக்கும் திமிரு ஏறிட்டே போறியா?
ஏண்டி மொட்டச்சி, என்ன ஆச்சுடி?
இல்லாத வேலையெல்லாம் வாங்குறாளுங்கயா என்ன? இந்த வேகாத வெயில்ல எப்ப பார்த்தாலும் அங்க போயிட்டு வா இங்க போயிட்டு வாங்குறாளுங்க.
சரி விடு விடு, இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி மொட்டச்சி, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
இதையே சொல்லியா அட்ஜஸ்ட் பண்ணிக்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு. உன்னெல்லாம் கட்டிக்கிட்டு என்னத்த செய்யறதோ போ. நொங்கு நொங்கு ஏமா, நொங்கு வாங்குறீங்களாம்மா? நொங்கு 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 வேணுமாமா? மாமா மாமோய், நொங்கு மாமோய், வெயிலுக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
நீ எதுதான் வேணாம்னு சொல்லுவடி மொட்டச்சி?
பொண்டாட்டிக்கு ஒரு நொங்கு கூட வாங்கி தர மாட்டியா நீ?
கையில 10 ரூபா தாண்டி இருக்கு. சரி இரு கேப்போம். ஏக்கா நொங்கு எவ்வளோக்கா?
4 20 ரூபாப்பா. நீங்க பரிமளா அக்கா தானே? என் அண்ணியோட ஃப்ரெண்டு தானே நீங்க? ஆமா, லதாக்காவோட தம்பி பொண்டாட்டியா நீ? நீ தம்பி தானேப்பா? தெரியுமே, நேத்து வீட்டுல பார்த்தேனே. பரிமளா அக்கா, என்ன நொங்கு விக்கிறீங்க? நொங்கு வித்தா இப்ப என்ன? நான் ஒன்றும் சும்மா உட்காந்து திங்கலையே, உழைச்சு சம்பாதிக்கிறேன்.
ஏன் மொட்டச்சி, உனக்கு தேவையா இது? வாய மூடு. அக்கா பரிமளாக்கா, ரெண்டே ரெண்டு நொங்கு கொடுங்கக்கா.
என்ன ரெண்டு போதுமா? 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. என் புருஷன்ட்ட 10 ரூபாய்க்கு மேல இல்ல பக்கா. போதும்க்கா, 10 ரூபாய்க்கு கொடுங்க. சரி சரி, லதாக்கோட தம்பியா போயிட்ட, இந்தா வச்சுக்கோ. நல்லா இருக்கும், ருசியா சாப்பிட்டுக்கிட்டே போக. நொங்கு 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 நொங்கு. பாத்தீங்களா, உங்க அக்காக்கு தான் வாயினா உங்க அக்காவோட ஃப்ரெண்டு என்னை எப்படி பேசுது பாருங்க.
ஏண்டி நீ வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்ட, அதுக்கு நான் ஆளாவனாடி? சும்மா இரு, வா நொங்க தின்னு.
இந்த ஊர்ல எல்லாருக்கும் வாய் அதிகம் தான், என்னத்த செய்ய. ருசியா தான் இருக்கு மாமா நொங்கு.
எனக்கு ஒரு பீஸ் நாள் தராளா பாரு மொட்டச்சி, நல்லா திங்கிறா.
மாமா மாமா சத்த நில்லு, இங்க வா.
என்னடி ஆச்சு மொட்டச்சி?
அட என் கூட வாயா. ஏ பாப்பா சத்த நில்லு. ஆ சொல்லுங்க ஆண்டி. உன் பேர் ஜீவிதா தானே? ஆமா ஆண்டி. நீங்க தமிழ் செல்வியோட அத்தை தானே? ஆமா ஆமா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தியே. ஆமா ஆண்டி, ஞாபகம் இருக்கு. உங்க மொட்டை மண்டை கூட சூப்பரா இருக்குன்னு சொன்னால ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. எப்படி இருக்கீங்க ஆண்டி? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும். ஆமா, தமிழ் செல்வி உன்னை பார்க்க வந்தா, நீ ஊர்ல இருந்து வந்திருக்கனே. தமிழ் செல்வி என்ன பார்க்க வந்தாளா? ஆமா, உன் காலு கூட சுளுக்கு புடிச்சுக்கிச்சாமே, நடக்க முடியாம கிடக்குறேன்னு சொன்னாலுங்க. அந்த மலரும் தமிழ் செல்வியும் குட்டச்சியும் நெட்டச்சியும். நீ என்ன இங்க சிலுக்கு சிலுக்கு நடந்து வந்துட்டு இருக்க? என்ன ஆண்டி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. நான் மலர் வீட்டுக்கெல்லாம் போல, தமிழையும் பார்க்கலையே. என்ன இவ இப்படி சொல்றா? அப்ப எங்க போயிருப்பாளுங்க அந்த குட்டச்சியும் நெட்டச்சியும்? ஒண்ணும் விளங்கலையே. அப்பயே சந்தேகப்பட்டேன், குசு குசுன்னு ஏதோ பேசுறாளுங்க. சரி சரி, நான் வாரேன், நீ வீட்டுக்கு போ. ஏன் ஆண்டி, ஏதாவது பிரச்சனை ஆண்டி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஜீவிதா, நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன். ஆ சரிங்க ஆண்டி.
என்னடி பொன்வண்டு, என்னாச்சு?
யோ மாமோய், அந்த குட்டச்சி தமிழ் செல்வி இருக்கால, இவள பார்க்க வரேன்னா வீட்ல அவசர அவசரமா உங்க அக்கா கிட்ட போய் சொல்லிட்டு ஓடுனா. இப்ப என்னமோ இவ இங்க சிலுக்கு சிலுக்குன்னு வரா. அப்ப எங்க ஊர் சுத்த போயிட்டா உன் அக்கா மாவ?
ஏ பொன்வண்டு, அவ எங்கேயாவது மலர் கூட சுத்திட்டு இருப்பா. இப்ப என்ன?
இல்ல மாமோய், அந்த குட்டச்சி சரியில்லை, முகமே சரியில்லை, ஏதோ வேலை பாக்குறா, திருட்டு வேலை, அது மட்டும் தெரியுது. இதை நான் பாத்துக்கிறேன். இந்த வாரேன் குட்டச்சி, என்னையா வேலை வாங்கின? இன்னைக்கு உன்னை மாட்டி விடுறனா இல்லையான்னு பாரு. இல்லைன்னா என் பேர் பொன்வண்டே இல்ல. இந்த மொட்டச்சிக்கிட்டே வேலையை காட்டுறியாடி குட்டச்சி, இந்த வாரேன்டி.
அடி பாவி மொட்டச்சி, அதுக்கு எதுக்கு நீ நொங்க கீழே போட்டு போற? கஷ்டப்பட்டு நொங்கு வாங்கினா கீழே போட்டு போறா பாரு. அவள அவசரம் பத்த வைக்க. என்னத்த சொல்றது இவள?
ஏமா என்னம்மா, ஆஸ்பத்திரிலே வந்து உட்காந்து கிடக்குறோம். உங்க அண்ணனும் அண்ணியும் ஜாலியா வீட்டுக்கு போயிடுச்சுங்க.
ஏய், பாண்டி கிடைக்கும்னா இதெல்லாம் செஞ்சு தாண்டி ஆகணும். அண்ணனும் அண்ணியும் வீட்டுக்கு போயிட்டு துணியெல்லாம் மாத்திட்டு வரேன்னு இருக்காங்க. நம்ம பாண்டியை பாத்துக்கிற மாதிரி ஆக்ஷன் விட்டாதான் பாண்டிக்கு உன் மேல அக்கறை இருக்குன்னு நினைப்பாங்கடி.
அட போம்மா, அதுக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போர் அடிக்குதுமா.
ஏண்டி, போர் அடிக்கிறது முக்கியமா பாண்டி மாமா முக்கியமா சொல்லு? நீ கட்டிக்கிட்டாதான் சொத்தெல்லாம் உன் பேர்ல வரும், ராணி மாதிரி வாழ்வடி.
இந்த பாண்டி மாமா கட்டிக்கிறதுக்காக நான் என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு, என்னத்த பண்றது? சரி விடு.
ஏ மலரு, இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமாடி? எனக்கு என்னமோ பயமா இருக்குடி.
தமிழே, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். நம்மள யாருன்னே அடையாளம் தெரியாது அந்த ஜோதிக்கு. அங்க பாரு, ஆயமாவளும் உட்காந்துருக்காளுங்க. எப்படியாவது சமாளிச்சு நம்ம உள்ள போயிடணும்டி.
எனக்கு என்னமோ பயமா இருக்கு மலரு.
நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீ வா. தமிழு, நீ எதுவும் பேசாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ஏம்மா, யாரும்மா இது?
பாப்பா, யார் பாப்பா நீங்களா?
அது வந்து ஆன்ட்டி, நாங்க இந்த ஹாஸ்பிட்டலோட நர்ஸ்.
நர்ஸுங்கிறீங்க, எதுக்கு முகத்தெல்லாம் மூடி இருக்கீங்க? உன் பேர் என்ன?
என் பேரு ஃபாத்திமா, அவ பேரு ஆயிஷா. நாங்க ரெண்டு பேரும் முஸ்லிம்னால இதுதான் எங்களோட Dress. அது சரி, ஹாஸ்பிடலுக்குள்ள வந்து புர்கா கழட்டாம என்ன வேலை பாக்குறீங்க? இல்ல, நாங்க கழட்ட மாட்டோம், எப்போதுமே இப்படிதான் வேலை பார்ப்போம். நாங்க பேஷண்ட்டை போய் செக் பண்ணணும். நாங்க உள்ள போலாமா?
உண்மையாலுமே நர்ஸு தானே?
ஆமா ஆமா, நாங்க நர்ஸ் தான். நாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
சரி சரி, உள்ள போங்க.
வாடி வாடி, எஸ்கேப் ஆயிடலாம், உள்ள போயிடலாம். ஏமா, இதுங்களை பார்த்தா சந்தேகமா இருக்கே.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுடி. சரி நீ உட்காரு, நான் போய் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு வரேன். ஒரே மயக்கமா இருக்கு.
சரி சரி, எனக்கும் வாங்கிட்டு வா.
ஐயோ, இங்க பாரு மலரு, எப்படி கிடக்குறான்னு. என்னங்க, நான் தமிழ் வந்திருக்கேங்க, கண்ணை திறந்து பாருங்கங்க.
அச்சோ பாவண்டி, நல்லா அடிபட்டிருக்கும் போல மண்டையிலடி, நிறைய பிளட் போயிடுச்சுன்னு சொன்னாங்க.
ஏங்க எந்திரிச்சு பாருங்கங்க, உங்க தமிழ் வந்திருக்கேங்க உங்களை பாக்குறதுக்காக. எந்திரிங்கங்க மாமா, எந்திரிங்க மாமா. கண்ணே திறக்க மாட்டாருடி மலரு. என்னடி செய்யறது, பயமா இருக்குடி, பாவமா இருக்குடி.
அழாத தமிழ், ஒண்ணும் ஆகாத அண்ணனுக்கு, சரியாயிரும்டி.
பார்க்கவே எப்படி இருக்காரு பாருடி, நல்லா அடிபட்டிருக்கும் போல. என்ன நினைப்புல வண்டி ஓட்டினாரோ, எல்லாம் அந்த ஜோதியால தான். அன்னைக்குதான் அவ வந்து வீட்டுல போய் எல்லாத்தையும் சொல்றேன்னு சொன்னா, அதான் வேகமா போயிருக்காரு போல.
ஆமாண்டி தமிழு, அந்த ஜோதி தான் யமனே. ச்சே, அவளாலதான் எல்லா பிரச்சனையும் வருது.
ஏங்க ஏங்க எந்திரிங்கங்க, ஒரு தடவை என்ன பாருங்கங்க. ஏங்க உங்க தமிழ் வந்திருக்கேங்க.
தமிழ் தமிழ் சீக்கிரம்டி, போதுண்டி, வாடி, யாராவது வந்துட போறாங்க, வா வா.
எந்திரிக்க சொல்லு மலரு, எந்திரிக்க சொல்லு. ஏங்க
ஏ தமிழ், யாரோ வராங்கடி, இங்க வா, ஒளிஞ்சுக்கலாம், இங்க வா, சீக்கிரம் வா. ஏ குனிஞ்சு உட்கார்றி, குனிஞ்சு உட்கார்றி.
டாக்டர் டாக்டர், நாகலட்சுமி டாக்டர், சொல்லுங்க டாக்டர், என் மகன் எப்படி இருக்கா?
அம்மா அழாதீங்கம்மா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அவர் இன்னும் மயக்கத்துல தான் இருக்காரு. இன்னும் 48 ஹவர்ஸ்க்கு எதுவும் சொல்ல முடியாது. பிளட் எல்லாம் கொடுத்துருக்கோம், பாப்போம். எல்லாருமே கடவுள் மேலதான் பாரத்தை போடணும்.
என்ன நாகலட்சுமி டாக்டர் இப்படி சொல்றீங்க? உங்களை தான் தெய்வமா நம்பி இருக்கோம்.
கடவுள் நம்பிக்கை இருந்தா கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்கம்மா. இனிமே கடவுள் கையில தான் இருக்கு. நாங்க முடிஞ்சதை பண்ணிட்டோம். ஆனா ஒண்ணும் நடக்காது, நம்பிக்கையோட இருங்க, சரியா?
டாக்டர், கடவுளுக்கும் மேல உங்களை தான் நம்புறோம் டாக்டர். அதுவும் நீங்க ரொம்ப ஃபேமஸான டாக்டர்னு சொன்னாங்க. தயவு செஞ்சு என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்துருங்க நாகலட்சுமி டாக்டர்.
கவலைப்படாதீங்க, எங்களால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை நாங்க பண்றோம். நீங்களும் வேண்டிக்கோங்க.
பாண்டி, என்னப்பா இப்படி படுத்து கிடக்குற? அம்மாவை பாருப்பா, கண்ணை திறந்து. எனக்கு இருக்கிறது நீ ஒத்த புள்ளப்பா. எந்திரிச்சு வந்துறியா? வந்துறியா? அம்மா உனக்காக காத்துட்டு இருக்கேயா, வந்துரு. பாருடி டாக்டர் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு பாருடி. இவருக்கு என்ன ஆகும்னு எனக்கு பயமா இருக்குடி.
ஏய் தமிழ் தமிழ் அழுவாத, முதல்ல இங்க இருந்து நம்ம வெளியே போவோம். இதா இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கலாம் வா.
ஏய் தமிழ், எம்புட்டு நேரண்டி அழுதுகிட்டே இருப்ப? வாடி வீட்டுக்கு போலாம். உங்க ஆத்தா வேற தேடுவாங்கடி.
ஏண்டி, நீ ஏன் டாக்டர் சொன்னதை கேட்டில? அவர் இன்னும் கண்ணே திறக்கலடி. கடவுளை வேண்டிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் கடவுள்கிட்ட வந்திருக்கேன். இந்த கடவுளுக்கு கண்ணு இருந்தா அவர் கண்ணை திறக்கட்டும்.
ஏய், பாண்டி என்ன ரொம்ப நல்லவர்டி. அவருக்கு எதுவும் ஆகாதுடி. நம்பிக்கையோட இரு.
கடைசியா இந்த கோயிலுக்கு தாண்டி நாங்க வந்தோம். எவ்வளவு ஆசையா பேசினா தெரியுமா? தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்தோம். அவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். சாமி கும்பிட்டு போனோம். இப்ப நான் தனியா வந்து உட்காந்துருக்கேன் அவர் இல்லாம. இந்த சாமிக்கு முன்னாடி தான் நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நின்னு பேசிட்டு இருந்தோம் தெரியுமா?
அந்த கடவுள் உன்னை கைவிட மாட்டாருடி. அந்த அம்மன் உன்னை காப்பாத்துவாடி. நீ கவலைப்படாதடி.
ஆனா ஒண்ணு, இந்த கோவில் உட்காந்து சொல்றேன், அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு என் உயிர் இந்த கோயில்ல போயிருண்டி.
ஏச்சி, வாயை மூடு. எதுக்குடி இப்படி பேசுற? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவீங்க. அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது. முதல்ல நீ எந்திரி.
இல்லடி, நான் வரலடி. நான் இங்கே இருக்கேன்டி. அவர் எப்ப கண்ணை திறக்கிறாரோ அப்பதான் நான் வீட்டுக்கு போவேன்.
ஏய், என்னடி சொல்ற? வீட்ல எல்லாம் தேடுவாங்கடி.
ஆத்தா, உனக்கு கண்ணு இருந்தா நீ சீக்கிரம் அவரை எழுப்பு. நான் உன்னை வேண்டது உண்மைனா அவரை சீக்கிரம் எழுப்பு. அவரை என் முன்னாடி வந்து நிறுத்து. உண்மையாலுமே நான் உனக்காக வேண்டி பரிகாரம் பண்றேன், என்ன வேணாலும். மகளே, மகளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லா பாத்தீங்களா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஹாஸ்பிடல்ல மலரு தமிழோட வேற பேர் என்ன சொன்னா? மறுபடியும் சொல்றேன், ஹாஸ்பிடல்ல மலரு தமிழோட பேரை வேற என்ன சொன்னா? கரெக்டான பதில சொல்ற ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு ஷோ நடக்கும். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.